ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம முதல் பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Indian two. So Indian two படத்தினுடைய பாரா அப்படின்ற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தோடைய கெரியரையே ஒரு புது டைமென்ஷனுக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எப்பயுமே அவர் லவ் சாங்ஸ், ரொமான்டிக் சாங்ஸு, அப்புறமா வந்து சும்மா அடி அடி குத்து அப்படின்ற மாதிரி பயங்கரமான சாங்ஸ்லாம் வந்து போட்டுட்ருக்காரு. பட் யூனிக்கான ஒரு பீரியாடிக் சாங் வந்து பார்த்தீங்கன்னா கம்போஸ் பண்ணி வேறு லெவலில் ட்ரெண்டிங், அதாவது தமிழ், தெலுங்கு, இந்த மாதிரி ஹிந்தி எல்லா இடங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கடந்த நாலு நாட்களில் இந்தியன் டூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரித்திரம் வந்து படைத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி என்னப்பா ஒரு படம் எடுத்திருப்பாரு, பழைய படமா மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம், அப்புறம் அனிருத்லாம் என்ன மியூசிக் போட்டிருக்க போறாரு அப்படின்ற மாதிரி அந்த ஆங்கிளில் தான் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படியே தலைகீழாக மாறி போச்சு. இந்தியன் டூவோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் டாப் கியர் ஆகிருக்கு. ப்ளஸ் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஐந்து ஆறு வருடங்கள் அப்படின்னு சொன்னால் கூட ரெண்டு படமாக சங்கர் சார் கொடுத்துட்டார்ல, Indian two and Indian three அப்படிங்கிறப்ப அது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, ஒரு பக்கம் இதை வைப்போம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பா விஜய் பாடலாசிரியர், அவர் வந்து இந்த பாடல் உருவான விதத்தை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏஆர் ரஹ்மானை விட்டுட்டு ஏன் சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தை ப்ரிஃபர் பண்ணார் அப்படின்றதுக்கும் பிரேக்கிங்காக சொல்லியிருக்காரு. அதாவது பாரா அப்படின்ற சாங் வந்து நான் எழுதும் பொழுது முதல் வந்து மூணு வருஷம் முன்னாடி இதை கம்போஸ் பண்ணோம். அப்போ வந்து ஒரு அவுட்லைன் போட்டு வச்சிட்டோம். அடுத்து சங்கர் சார் வந்து இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு வருஷம் முன்னாடி தான் இதை வந்து ஃபைனல் பண்ணோம். பட் அது அனிருத் அந்த மியூசிக் கேட்டோன்னே எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகிடுச்சு உள்ள. அந்த என் தாய் மீது ஆணை அப்படின்னு கேட்குறப்ப எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வேறு லெவலில் நான் வந்து பார்த்தேன்னா எழுதி கொடுத்துட்டேன். சங்கர் சார் வந்து எப்பயுமே கரெக்ஷன்ஸ் நிறையா சொல்லுவார். பட் இதை பார்த்துட்டு உடனே பாராட்டினார், சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னார். எல்லா பாயிண்ட்டும் வந்து நல்லா எழுதியிருக்கீங்க, ப்ளஸ் நிறையா ரசிக்கும்படி இருக்குது அப்படின்ற மாதிரி என்ன பாராட்டினார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அனிருத் இல்லாமல் ஏன் ஏஆர் ரஹ்மானை வந்து இவர் வந்து இது பண்ணார், டிக்ளைன் பண்ணார், அனிருத்தை ஏன் வந்து அப்ரோச் பண்ணார் அப்படின்ற மாதிரி அடுத்த ஒரு கேள்வி. அப்போ சொல்கிறாரு, இந்த மாதிரி நியூவான ஒரு ஃபீல்டில் ஒரு மியூசிக் வந்து தேவைப்பட்டுச்சு. நிறைய மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் வந்து நல்லா பக்காவாக பண்ணிகிட்டு இருந்தார். அந்த டைமில் வந்து சரி ஓகே நம்மளும் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படின்றதற்காக அனிருத் அப்படியே கூப்பிட்டு வச்சு அப்படியே வந்து உறிஞ்சிருக்காப்புல நம்ம அனி நம்ம இவர் சங்கர் சார். ஸோ அதனால தான் சங்கர் சார் வந்து ரஹ்மான் அவர்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எப்படி ஹாரிஸ் ஜெயராஜ்கிட்ட போவார்ல நம்ம சங்கர் சார், அந்த மாதிரி அனிருத் அவர்களை வந்து அவர் நினச்சி ஒரு நல்ல குவாலிட்டியான மியூசிக் இருக்குன்ற எதிர்பார்த்தாரு. அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அவரும் வந்து ஹாப்பி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து சொன்னார். ஸோ இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் உருவான விதத்தில் இருக்குது. ஆனால் முடிச்சுட்டு ஒன்று சொன்னார், அப்படியே இந்த பாட்டை நான் வந்து பிக்சரைசேஷனில் பார்க்கணும் சங்கர் சாரோட, அது பார்த்துட்டா என் பிறவி பலனை நான் அடைந்து விடுவேன். ஒரு தேசிய விருது வாங்கின மகிழ்ச்சி வந்து இந்த பாட்டு வந்து ரிலீஸ் ஆனதில் இருக்குது. எனக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு இருக்கிற ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னுடைய பாடல்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து ரீச் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காரு. ஸோ அதை கேட்கும்போது நமக்கே வந்து அப்படியே ம் என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது ஷூட்டிங் வந்து சென்னையில் வேகமாக போயிட்டுருக்கு. நம்ம த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான ஒரு மூமெண்ட்டில் ஒரு கிளாசிக்கல் டான்ஸ் வந்து கற்றுருக்காங்களாம். அது வந்து அந்த நம்பர்ஸ் டான்ஸ் நம்பர்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதற்கான ஷூட்டிங் நாலுலேருந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறாங்க, ஒரு சாங்கோடைய ஷூட்டிங்கு. ஸோ அதுக்கான ஒரு ஒர்க் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட். அடுத்து K S two thirty seven Kamal sir and Anbariv project. So ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படமாக பிரம்மாண்டமாக இதுவரை தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு ஆக்ஷன் படம் வந்ததில்லை, நாங்கள் தான் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியே அடிக்கிறாங்க. சொல்லி அடித்த கில்லி அப்படின்ற மாதிரி தாறு மாதிரி தக்காளி சோறு K S two thirty seven பொறுத்த வரைக்கும் அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கிறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கல்கி டூ எயிட் நைன் எயிட் ஏடியில் கமல் சாரோடைய உருவம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பெரிய ஸ்டாச்சு வந்து நிற்கிது பாருங்கள் அந்த புஜ்ஜி போகும்போது. அதில் ஃபுல்லாக வந்து அந்த நெகட்டிவ் எலிமெண்ட், அதாவது கமல் சாரோடைய ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இது பேர். அதாவது கமல் சார் வந்து அவர் தான் எப்படினாலும் உருமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி அந்த படத்தில். பாஸ்ட்டுக்கு போவார், ஃபியூச்சருக்கு போகலாம், ப்ரெசென்ட்டுக்கு போகலாம், அந்த மாதிரியான ஒரு டாமினண்ட்டான கேரக்டர் சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அங்கங்கே யார் யார் இருக்காங்களோ அந்த படம் ஃபுல்லாகவே பிரபாஸு அண்ட் எல்லாத்தையும் எதிர்க்கிறது கமல் சார் தான். முழுக்க முழுக்க ஸ்டாச்சுல இருப்பார், படம் ஃபுல்லாகவே வந்து அவர் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொன்னார் தெரியுமா? அதனுடைய வெளிப்பாடு இதுவாக தான் இருக்கும். ஒரு பெரிய ஸ்டாச்சு இருக்கும், அதுதான் கமல் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பயங்கரமான இன்னோவேஷனாக இருக்கே அப்படின்ற மாதிரி. அடுத்து இந்தியன் டூவில் இன்னொரு ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து இருக்கார் அந்த கேரக்டரில். ஸோ அவர் அந்த கேரக்டர் யார் பண்ணுறா அப்படின்றது இந்தியன் டூ டீம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுருக்காங்க அமைதியாக. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த கோல்டன் விசா ரஜினி வாங்கிட்டாராம்பா. உடனே இது வாங்கலையா நீங்கள், கம் கமல்ஹாசன்லாம் வாங்கலை அப்படின்னு மாதிரி போட்டுருக்காங்க. டேய், இரண்டு வருடங்கள் முன்னாடியே கமல்ஹாசன் அவர்கள் வாங்கிட்டாரா, டேய் என்னங்கடா மென்டலன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவங்களை திருத்தவும் முடியாது அப்படிங்கிறது தான். அப்புறம் இந்தியன் டூக்கு வந்து வர மறுத்துட்டாரு சிரஞ்சீவி, அப்புறம் வந்து ரன்பீர் கபூரா, அந்த மாதிரிலாம் ஆட்கள்லாம் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ரன்வீர் சிங்கா ரன்பீர் கபூரா தெரியல. அப்படி இருக்கப்ப ரஜினிகாந்த் அவர்களுடைய பெயரை பரிசீலனை வந்து பண்ணலாமா யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அது நிறைய பேர் சொல்கிறாங்க, ஐயோ ரஜினி வந்தாலே இனிமேல் இந்தியன் டூ பிக்கப் ஆயிரும் அப்படின்னு. டேய், இந்தியன் ஏற்கனவே பிக்கப் ஆன படம் தான்டா, இந்தியன் டூ வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸோட போயிட்டு இருக்கு. ரஜினி வந்தா என்ன வராது என்ன, வயசுக்கு வந்தா என்ன வரலனா என்ன அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து சொல்ல தோணுது. அடுத்து நடிகை பிரேமி வெங்கட் அவர்கள், கமல் சார் கூட நான் எப்படியாச்சும் ஒரு நாள் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா அவர் அழுதாருன்னா நானே அழுதுருவேன், அவருடைய நடிப்பு நான் நேராக பார்க்கணுங்கிற ரொம்ப நாள் ஆசை எனக்கு, கனவு நடக்குமா அப்படிங்கிறது தெரியலன்னு சொல்லிட்டு புகழாரம் சூட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம எஸ்கே டுவெண்ட்டி ஒனை பற்றி அப்டேட் வந்திருக்கு. ஷூட்டிங் வந்து முடிஞ்சு போச்சு. சிவகார்த்திகேயனோட படம் ராஜ்கமல் ப்ரொடக்ஷன், கமல் சார் ப்ரொடக்ஷனில் முடிஞ்சிருச்சுங்க.
அவ்வளோதான். இனிமேல் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டில் நமக்கு என்ன வருங்கிற அப்டேட் நான் தரேன். அடுத்து வந்து அம்பிகா மேமுடைய பிறந்த நாள். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி எனக்கு உலக நாயகன் பிடிச்ச நாயகன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப யூனிக்காக தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நானும் ஒரு தொழிலாளி மற்றும் வாழ்வே மாயம் படத்தை எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணார் அவர். அவர் நினச்சிருந்தா அந்த டைமில் வேறு யாராவது வச்சு நான் பண்ணியிருக்கலாம். பட் என்னை வச்சு அவர் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்ப மிகப்பெரிய எனக்கு ஒரு கிஃப்ட் அது. ஏன்னா அதுதான் எனக்கு கெரியர் ஸ்டார்ட் பண்ணி விட்டது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. அடுத்து கேரளா சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன் அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு, ஸோ அதற்கு கமல் சார் வந்து விஷ் பண்ணியிருந்தார். அப்புறம் பிரபாஸ் கமல் சாரோடைய காம்பினேஷன் கல்கியில் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருடைய ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது, கமல் சாரோடைய ப்ரெசன்ஸ் வந்து பிரபாஸால் ரொம்ப ரொம்ப கொண்டாடப்படுது. அவர் வந்து நேற்று பவுடன் பண்ண ஸ்டைல் பார்த்தீங்கல்ல, அந்த புஜ்ஜி இன்ட்ரோடக்ஷனில் அப்படியே கீழே கும்புறாரு, thank you thank you thank you Kamal sir தான் ஐயோ அப்படின்றார். ஸோ அந்த லெவலுக்கு ஒரு ஃபேன் பாயாக இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மேஜிக் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கமல் சாருடைய ஸ்டில்லை விட்டு தொலைங்களாண்டா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்குறாங்க. நாங்களா எத்தனை நாள் தான் டீகோட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து இந்தியன் டூ பெண் மாருதார், நம்ம நார்த் இந்தியன் ரைட்ஸு, அப்புறம் வந்து எஃப்டிஎன் ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் வந்து ஓவர்சீஸ் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கமல் சாரோட இந்தியன் டூ வந்திருக்கு பாருங்க, வெயிட்டாக அதில் போகுது அப்படிங்கிறது தான். ஸோ அதையும் வந்து பண்ணிட்டாங்க. அடுத்து நடிகை கௌதமி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி உடஞ்சி போச்சு, எப்படி தக்க வைக்கிறதுலாமா கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒன்று ஐம்பது சதவீதம் ஒரு கோடை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அதை தாண்டி யாரும் வரக்கூடாது. அந்த ஐம்பது சதவீதம் தாண்டிட்டோம் அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து புண்ணாக போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எங்களுக்குள்ளே வந்து ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அதாவது ரெண்டு பேரும் வந்து நியாயமாக இல்லை, கமல் சாரும் வந்து நியாயமாக இல்லை, நானும் நியாயமாக இல்லை, அந்த ரிலேஷன்ஷிப் அந்த ஒரு கோடுக்கு நாங்கள் வந்து ரெண்டு பேரும் தாண்டிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. எதுக்கு இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்துட்டு இப்போ எதுக்கு பேசுகிறாங்க? ஓ, லைம்லைட் இல்லையா, கமல் சார் மூலமாக ஏதாவது லைம்லைட் வேணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் தான் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து இன்னும் புரியாத புரியாத தான் இருக்குது. ஸோ கூடிய விரைவில் ஏதாவது நல்லது நடந்தால் நல்லது தான். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கௌதமி வந்து கமல் சார் அட்டாக் பண்ணுறதுக்கு ஏடிஎம்கே கொஞ்சம் இறக்கி ஏதோ வேலை பார்த்தாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. So better luck next time அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் நாளை என்னுடைய சினிமா வரைக்கும் குட் பை.